வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னா, Barani Builders கொட்டேஷனுங்க. ஸோ நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நாங்கள் எந்த மாதிரி கொட்டேஷன்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து சூலூரில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரௌச்சர் போட்டு நாங்கள் சர்க்குலேட் பண்ணோம். ஸோ காமனாக எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த வீடியோ மூலியமாகவும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஸோ காமனாக வந்து நாங்கள் என்ன பண்ணிடுறோம், ஒரு ஃப்ரேம் பண்ணிடுறோம் கொட்டேஷனை. ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் என்ன மெட்டீரியல், மேஜராக வந்து நம்ம சொல்கிற அந்த பிரிக்கா இல்லை சாலிட் பிளாக்கா ஃப்ளையாஷா, இது அடிப்படையில் நமக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட் மாறும். ஸோ அதை வந்து டீட்டெயில்டாக சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்மளோட ஆஃபீஸ் வந்து பல்லடம் அண்ட் then காங்கேயத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. மேலே காண்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு வீடு கட்டுற ஐடியா இருந்ததுன்னா, ஸோ பட்ஜெட்டுக்கேற்ப உங்களோட தேவைக்கேற்ப டிசைன் பண்ணி நாங்கள் கட்டி கொடுப்போம். ஸோ இப்போ டீட்டெயிலாக நம்ம கொட்டேஷனுக்கு போயிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு 4 டைப் ஆஃப் மெட்டீரியலை மேஜராக இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. Solid block, fly ash, chamber brick and then wire cut பிரிக்குன்னு. So solid black அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 1800ன்னு போட்டிருக்கேன். இந்த சாலிட் பிளாக்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு சைஸு, 6 இன்ச்சு கல் இல்லை, 8 இன்ச்சு கல்லில் வச்சு நம்ம கட்டி கொடுக்குறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 1800 அப்படின்னு போட்டிருக்கானுங்க. ஸோ இந்த 1800 இந்த மாதிரி மற்றதுக்கெல்லாமே ரேட் போட்டிருக்கிறது பெர் ஸ்கொயர் ஃபீட். இதுக்குள்ளே எது எதெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் மெட்டீரியல் டீட்டெயில்ஸில். ஸோ அதையும் பார்த்துக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளையாஷ் பிரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் 1875க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கிறது. சேம்பர் பிரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 பெர் ஸ்கொயர் ஃபீட் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. ஒயர் கட் பிரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2050 பெர் ஸ்கொயர் ஃபீட் பண்ணி கொடுத்துட்ருக்குது. ஸோ இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் எல்லாமே வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அடிப்படையில் நம்ம போட்டிருக்கோம். இன்னைக்கு எடுத்த கொட்டேஷன் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா framed structure. So framed structure அப்படின்னா என்னென்னா, ஸோ கருங்கல் அஸ்திவாரம் இல்லாமல் குழி எடுத்து, பில்லர் குழி எடுத்து ஃபுட்டிங்கை போட்டு பில்லரை நிப்பாட்டி பெல்ட் பீமு, சில் பீமு, அதுக்கப்புறம் லிண்டலு, ரூஃப் பீமு, மேலே பரப்புங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறதான் ஃப்ரேம்டு, அதாவது ஸ்ட்ரக்சரல் எலமெண்ட்டை வச்சு நம்ம கட்டி கொடுக்குறதா வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கான கொட்டேஷனுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஸ்கொயர் ஃபீட், அதாவது மெட்டீரியல் இதெல்லாமே காமனுங்க. இப்போ உதாரணம் நீங்கள் வந்து இப்போ ஒயர் கட் எடுக்கிறீங்கன்னா 2050. ஸோ கீழே இருக்கிற மெட்டீரியலை வச்சு நாங்கள் கட்டி கொடுப்போம், செங்கல் மட்டும் ஒயர் கட். இல்லை நமக்கு இது கீழே இருக்கிற மெட்டீரியல் காமனாக இருக்கட்டும், மேலே இருக்கிற இதை மட்டும் நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னோம்னா சாலிட் பிளாக் போயிடுறீங்க அப்படின்னா 1800. ஸோ கீழே இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே காமனுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டைப் ஆஃப் இது பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட் பீரிங்கில் ஃப்ரேமுடு அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ அடுத்து வந்து என்ன மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு, ராம்கோ, பரப்புக்கு வந்து அல்ட்ராடெக்கு, அதுக்கப்புறம் ஆர்எம்சி போயிடுவோம் பரப்புக்குங்க, M20 கிரேடுக்கு போயிடுவோம். ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ISI brand FE 550 கிரேடுடைய ஸ்டீல் தான் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். ஜிந்தாலு, அடுத்தது வந்து ஐஸ்வர்யம், இந்த மாதிரி நம்ம பிராண்டில் இருக்கிற ஸ்டீல்ஸ் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ பேஸ்மெண்ட் ஹைட் வந்து காமனாக 2.5 to 3 அடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதில் நாங்கள் 3 அடின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸுங்க. ஸோ டைல்ஸ் வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் வந்து 60 ரூபா வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். 60 ரூபா வரைக்குமே plenty of designs இருக்குங்க. ஸோ 60 ரூபா வரைக்கும் ஃப்ளோர் டைல் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வால் டைல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வால் கிச்சன் வாலாக இருக்கலாம், எலிவேஷன் வாலாக இருக்கலாம், பாத்ரூம் வாலாக இருக்கலாம். அதெல்லாம் 50 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் then granite அப்படின்னு பார்த்தீங்கன்னா 140 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் சூஸ் பண்ணலாம். கிச்சன் டேபிள் டாப்பு, அதுக்கப்புறம் மெயின் டோருக்கான frame, and then stair case, இதுக்கு எல்லாமே கிரானைட் போடுவோம். ஸோ அதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து 140ங்க. அடுத்து ஜாயினரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெயின் டோர் ஃப்ரேமு, மெயின் டோருடைய ஃப்ரேமும் மெயின் டோரும் வந்து டீ குட்டில் போட்டுருவோம். ஸோ சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 7ங்க. ஸோ ஃப்ரேம் வந்து 15,000 ரூபா வரைக்கும் பார்க்கலாம். டோர் வந்து 22,000 ரூபா வரைக்கும் நீங்கள் பார்க்கலாங்க. அடுத்து வந்து உள்ளே இருக்கிற அந்த பெட்ரூம் டோரு, பூஜா டோரு, இந்த ஃப்ரேம் எல்லாமே ரெட் ஸ்டாலில் வந்துருங்க. கீழ்கட்டை இல்லாமல் 3க்கு 7 சைஸில் 3000 ரூபாய் இல்லைங்க. அதாவது மகாக்கனி இதில் நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து இதுக்கு பெட்ரூம் டோரு, பூஜா டோர் இதெல்லாமே வந்து ஃப்ளஷ் டோர், அதாவது மெம்பரேன் டோரு அப் டு 5000 வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்ரூம் டோர் எல்லாமே PVC up to 2300, இதெல்லாமே ப்ராக்டிக்கலாக வெளியே போயிட்டுருக்கிற ரேட்டுங்க. ஸோ இந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்து இந்த மெயின் டோர் லாக்கு ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபா வரைக்கும் பார்க்கலாம். அதர் ஃப்ளஷ் டோர் லாக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. அதாவது ஸ்டாண்டர்டாக வந்து பிசி கோட்டட் மெட்டீரியலை வந்து நமக்கு 1500 செட்டுங்க. ஸோ இன்கேஸ் கொஞ்சம் லாக்கு வேறு மாதிரி பார்க்குறோம் அப்படின்னா 1500 வரைக்கும் நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக மென்ஷன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹாலில் வந்து வெளியே எக்ஸ்போஸ் ஆகிற விண்டோ மட்டும் ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ டைப்பில் ஒரு 5க்கு 4, 6க்கு 4 என்ன மாதிரி கேட்குற மாதிரி ரெட் சாலில் நம்ம அதை போட்டு கொடுத்துறதுங்க. அது மட்டும் விண்டோவில் உட்டனில் வரும். ஸோ மீதி இருக்குது, அதாவது போர்ட்டிகோ சைடில் இருக்கிறதுங்க வெளியே எக்ஸ்போஸ் ஆகிறது. அதுக்கப்புறம் வந்து அதர் விண்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் வந்து ஸ்லைடிங் டைப்பில் போட்டுருது. இப்போ கிச்சனில் ஸ்டாண்டர்டாக 3x3A. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற remaining window as per plan எங்கெங்கெல்லாம் ப்ரொவிஷன் கொடுக்க வேண்டியமோ ஆஸ் பர் வாஸ்து குத்தல் இல்லாமல் அப்படி நாங்கள் கொடுத்துருவோம். So number of window increase ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் சேம், அவ்வளோதாங்க. நமக்கு இந்த சைஸ்லேயே தான் போடுவோம். ஆஸ் பர் வாஸ்துப்படி நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருவோம். 3க்கு 4 போடுவோம். இன்கேஸ் இன்னர் ஸ்டேர் கேஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது, இதில் வெளியே கொடுக்குறீங்க இல்லை இல்லை உள்ளே கொடுக்குறோம் அப்படின்னம்னா அதுக்கு வந்து ஹேண்ட் ரயில் எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருவோம். அப் டு 15,000 வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பிளம்பிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹின்வேர் டேப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ லாங் பாடி வந்து ஒரு நம்பர் வந்து 750ங்க, ஷார்ட் பாடி 650. அதுக்கப்புறம் கிச்சன் டேப் 1200. அதுக்கப்புறம் அவுட்டர் டேப் எல்லாம் பிவிசி மெட்டீரியலாக பண்ணி கொடுத்துட்றது. வெஸ்டர்ன் கிளாசெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6500 வரைக்கும் நம்ம பார்க்க சொல்லியிருக்கிறதுங்க. ஸோ இந்தியன் கிளாசெட் 1500. அதுக்கப்புறம் வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா டைனிங்கு, பாத்ரூம் இதுக்கு வந்து மொத்தம் ஒரு 2 நம்பர்ஸ் 3 நம்பர்ஸ் வருதுன்னா 1000 to 1200 வரைக்கும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினோலாக்ஸ் ஆர் குந்தன் ஒயர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களோட தேவைக்கு யூபிஎஸ், அதுக்கப்புறம் water heater wiring, AC wiring, இது எல்லாமே என்ன ஸ்கொயர் எம்எம்ல ரெக்யர்மெண்ட் இருக்குமோ அந்த ஸ்கொயர் எம்எம்ல நாங்கள் கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவோம். ஸோ சுவிட்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜிஎம் பிராண்ட் சுவிட்சு தான், ஒயிட் சுவிட்சு ஒயிட் ஷீட் தானுங்க. ஸோ கலரில் நாங்கள் மென்ஷன் பண்ணல, GM brand சுவிட்சு, white sheet and then white சுவிட்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், அதை நான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கோட்டு வால் பட்டி பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் மேலே 1 கோட்டு ப்ரைமர். ஸோ இதில் கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து எமல்ஷன் ஒரு கோட்டு கலரில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் சைடு வந்து 2 கோட்டு ஒயிட் வாஷுங்க, 1 கோட்டு வந்து ப்ரைமர் பண்ணி கொடுத்துருவாங்க. எலிவேஷனே நம்ம 2 கோட்டு கலர் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பில்டிங்கில் வந்துடுது. அப்புறம் இந்த காம்பவுண்ட் வால் தனியாக வந்துருங்க. அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க், செப்டிக் டேங்க் தனியாக வரும். ஸோ அதையும் வந்து லேபர் கான்ட்ராக்ட் லேட்டர் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வாட்டர் டேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கெட்டில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பெர் லிட்டரு வந்து 13 ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு 10,000 லிட்டரு பண்ணுறோம் அப்படின்னா 1,30,000 ரூபா வருங்க. ஸோ அப்படி அந்த இதுக்குள்ளே என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிரிக் மேசன்ட்ரி, அதாவது ஒயர் கெட்னா ஒயர் கெட்டில் நாங்கள் அந்த பிரிக் மேசன்ட்ரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் கெமிக்கலை வச்சு நாங்கள் வாட்டர் ப்ரூஃப் லீக்கேஜ் கெமிக்கலை வச்சு தான் பூச்சி வேலை பண்ணுவாங்க. ஃபுட் ரெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம், மேனுவல் மேலே வச்சு கொடுத்துருவோம். ஸோ காங்கிரீட்டை போட்டு எல்லாம் ஃபுல் ஃபினிஷிங்கோடு கொடுக்கறதுக்கு பெர் லிட்டருக்கு வந்து 13 ரூபா. இதே வந்து செப்டிக் டேங்க் பண்ணணும் அப்படின்னம்னா செப்டிக் டேங்க்ஸ் ஜென்ரலாகவே நாங்கள் சாலிட் பிளாக் பண்ணுவாங்க. ஸோ பெர் லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 11 ரூபா அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா மெட்டீரியல் ப்ளஸ் லேபருங்க. ஸோ மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் தான் நம்ம இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக டவுட் இருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு ஒரு பட்ஜெட் வச்சுருப்பீங்க, அந்த பட்ஜெட்டை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ப நாம் ஏதாவது சில மாடிஃபிகேஷன் எஸ்டிமேஷனில் போட்டு உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம். பட் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோங்க. வீடு கட்டுற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம ஃபேவர் பண்ணுவோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூங்க.